இதயம் பலவீனமான சங்கிகள், அவர்களது அடிமைகள், அணில் குஞ்சுகள். இந்த வீடியோவை பார்க்காதீங்க. பார்த்தால் வரும் கண்ணீருக்கும் கதறலுக்கும் நிர்வாகம் பொறுப்பல்ல.
இங்க பெண்கள் பாதுகாப்பு என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு.
இதை ஏடிஎம்கே எழுப்புனாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு நாங்க கடமைப்பட்டிருக்கோம். தமிழக வெற்றி கழகம் எழுப்புனாங்கன்னா பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப சாதாரண மக்கள். இவங்க நாம் தமிழர் கட்சி எழுப்புனா கடமைப்பட்டிருக்கோம். இந்த bjp எழுப்புறாங்க, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நம்முடைய மல்யுத்த வீராங்கனைகள் அவங்கள யாரு? பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தோரு வயசுக்குள்ள உள்ள மல்யுத்த வீராங்கனைகள், அவங்க கிட்ட ஒருத்தர் வந்து இது பால் உறவுக்குன்னு சொல்லிட்டு அத்து மீறினாரு அப்படின்னு சொல்லி சொன்ன போது அவர் மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கே டெல்லி போலீஸ் ரெடியா இல்ல. எஃப்ஐஆர் போடுறதுக்கு கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்க வேண்டியிருந்துச்சு. இதுதான் இவங்க லட்சணம்.
அண்ணே, என்ன சண்டை போட போறீங்க?
வீட்டே தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
ஒன்றே ஒன்றை நாம் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்தி விடக்கூடாது. இங்க இருக்கின்ற சில குறைகளை பார்த்து அதன் காரணமாக இந்த ஆட்சி போக வேண்டும் என்று நினைத்தால் வருகின்ற ஆட்சி எப்படி இருக்கும்? இந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனைகள் மிக பல, வேதனைகள் மிகச் சில.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு? இப்போ நான் கொடுக்குறேன்டா ட்விஸ்ட்.
ஒரு நீதிமன்ற தீர்ப்பை ஏற்பதற்கு மறு மறுக்கக்கூடிய ஒரு ஆட்சி. அதே நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுப்பதற்கு முன்னாடி கோவில் எடுக்கிறதுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்க. குன்றத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைய சுடுகாடோடு ஒப்பிட்டு பேசுறது அது திமுகவின் ஒரு வாடிக்கை. இன்னைக்கு திருப்பூர்ல ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அதுக்குள்ள இருக்கக்கூடிய கோயில்னு சொல்லிட்டு நூறு வருஷ பல நூறு வருஷ பழமையான அதை குலதெய்வமாக வழிபாடும் அந்த கோவிலை இன்னைக்கு வந்து செல்வமுத்துக்குமரன் கோவில திருப்பூர்ல மூணு நாள் முன்னாடி இடிச்சிருக்காங்க.
டெல்லியில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துக்கு கார் பார்க்கிங்குக்கு இடம் போதவில்லை என்பதால் கரோல் பாகில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு கோவில் இடிக்கப்பட்டிருக்கு. இது தேசிய அளவில் மூன்று நாட்களாக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. இவர்களுக்கு தமிழ்நாட்டை பற்றி பேசவோ தமிழ்நாட்டில் எந்த விதமான விஷயங்கள் கோவில் சார்ந்த நடைமுறைப்படுத்தவில்லை என்பதை பேச எந்த அருகதையும் இல்லை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
கோயில் இடிப்பை பத்தி தான் பேசுனாங்க. நான் சொல்றேன், விஸ்வ இந்து பரிஷத்துடைய சர்வதேச தலைவர் அசோக் சிங்கால் சொல்றாரு. யார? நம்ம நரேந்திர மோடியை. அப்ப இருக்கிற இஸ்லாமிய படையெடுப்பாளர்களோடு ஒப்பிட்டு சொன்னார். எழுநூறு இந்து கோவில்களை குஜராத்தில் இடித்தவர் நரேந்திர மோடி என்று யார் சொன்னா? அசோக் சிங்கால் சொன்னார். காரணம் இதே மாதிரி கோர்ட்டு தீர்ப்பு நீதிமன்றம் தானே.
Thank you thank you. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஆறாயிரம் கோடிக்கான கோயில் ஆறாயிரம் கோயில் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு ஆறாயிரம் கோடி நிலம் தங்கத்தை திருட எல்லாத்துக்கிட்ட நீதிமன்றத்துல இந்த இந்து கடவுள்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்.
அமைதியாவே பேசலாம். இல்ல அமைதியாவே பேசலாம். அமைதியாவே பேசலாம். அமைதியாவே பேசலாம். அமைதியாவே பேசலாம். பிரசன்னா, பிரசன்னா. இல்ல, இல்ல,
திரு போஸ் வெங்கட், திராவிட பொங்கல் வைக்கிறீங்க, திராவிட பொங்கல் வச்சா திராவிடத்தையே பொங்கல் வைப்பேன்னு சீமான் பேசுறாரு, அது உங்களுக்கு குறைச்சல் இல்லையா?
அண்ணன் இதை போன்ற வார்த்தைகள் மட்டுமல்ல, இன்னும் சில வார்த்தைகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார். அந்த ஆமைக்கறி போன்ற வார்த்தைகள், முதலைக்கறி போன்ற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார். அடிக்கடி இலங்கைக்கு பயணிக்க வேண்டிய பயணிக்கக்கூடியவன் நான். அது எந்த அளவில் உண்மை என்பது எனக்கு தெரியும். அதையெல்லாம் விட ஒரு விஷயம் சொன்னார், ஆமை போட்ட குப்புற கவித்தில் நான் பயணம் செய்தேன் என்று சொன்னார் அல்லவா? அவர் நிச்சயமாக திராவிட மாடலை பற்றி கிண்டல் பேசுவதில் எனக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லை. அவர் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு படி ஒரு ரூபாய்க்கு ஒரு படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் ஒரு ரூபா அரிசி போட்டதா வாங்க முடியும்னா நீங்க கலட்டி கம்பு நட்டது என்ன சொல்லுங்க?
இதேதான் பதினஞ்சு வருஷமா பேசுறீங்க, உங்களுக்கு யாருமே ஓட்டு போட மாட்டாங்களே.
ஓட்டுக்கு பணம் கொடுக்காம அறந்தாங்கில காங்கிரஸ் வேட்பாளர் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம உங்களால ஓட்டு வாங்க முடியுமா?
சாட்டை தம்பி சொன்னாரு, நீங்க வந்து பணம் கொடுத்து தான் ஜெயிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வேணா நான் வேணா ஒரு பத்து கோடி ரூபாய் பணம் தரேன், அண்ணன் சீமான் அவர்களை அறந்தாங்கியில எங்க வேணா நிப்பாட்டுவோம், ஆறுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம், ஓட்டு போட்டுவாங்களா? ஐயா பெரியார் உடைய நெஞ்சிலே சுமந்துட்டு தூக்கி போட்டீங்க பாத்தீங்களா? அதை மட்டும் எங்களால் ஒத்துக்கொள்ளவே முடியாது. ஆகவே ஆயிரம் அல்ல, இரண்டாயிரம் அல்ல, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கக்கூடிய தொகுதியில் நிச்சயமாக டெபாசிட் கூட வாங்க மாட்டாரு. நீங்கள் பணம் கொடுத்து ஓட்டுவாங்க, அதை பற்றி பேச வேண்டாம்.
டேய், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ, டேய் அண்ணே, ஓட மாட்டா, புடா.
திரு போஸ் வெங்கட், வாக்குறுதி நிறைவேற்றல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, போதை அதிகமா இருக்கு, அதுக்கெல்லாம் சேர்த்தும் பதில் சொல்லிருங்க.
பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக இதே அறந்தாங்கி போலீஸ் ஸ்டேஷன்ல கஞ்சா கேஸ் இருக்கா இல்லையா யாராவது சொல்லுங்க. பனிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி, பதினோரு வருடங்களுக்கு முன்னாடி, பத்து வருடங்களுக்கு முன்னாடி தமிழகத்தில் கஞ்சா கேஸ் இல்ல, அபின் கேஸ் இல்ல, போதைப் பொருள் கேஸ் இல்லைன்னு ஒருத்தர் சொல்லுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். நேற்று பிடித்தார்கள் பிடித்தார்கள் தானே சொன்னாரு. முந்தா நாள் அரசு செய்தார்கள் அரசு செய்தார்கள் தானே சொன்னாரு. அப்ப அரசு தடுத்துக்கிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம்.
நார்மலா ஒரு கட்சியை எதுக்காக நம்ம வந்து எலெக்ட் பண்றோம்? இல்ல ஓட்டு போட்டு நம்ம ஏன் நம்மள எலெக்ட் பண்ணுவாங்க? அவங்க சொன்ன வாக்குறுதியை வந்து நமக்கு நிறைவேற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கையில தான். இந்த திராவிட மாடல் ஆட்சி அவங்க சொன்ன ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதியில எவ்வளவு வாக்குறுதி நிறைவேற்றிருக்காருன்றது முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர்கள் இருந்து மாவட்ட செயலாளர்கள் வரைக்கும் யாருமே ஒருமித்த கருத்து சொல்றது இல்ல. ஒருத்தர் அறுபத்தஞ்சு, ஒருத்தர் எழுபத்தஞ்சு, ஒருத்தர் ஐம்பத்தஞ்சு, இன்னொருத்தர் தொண்ணூத்தஞ்சு. ஆக உண்மையான வாக்குறுதிகள் எவ்வளவு பண்ணார்?
அப்புறமா சொல்றேன், நீங்க மேல சொல்லுங்க.
நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விடியல் எங்கேன்னு ஒரு நூத்தி மூணு பக்கத்துக்கு எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கிறார்கள் திமுக பார்த்தா வெறும் பதினஞ்சு சதவீத வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டு
ஐநூத்தி எட்டு வாக்குறுதிகளில் முன்னூற்றி அறுபத்தி நான்கு வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி stalin.
இங்க வா.
திரு ஸ்ரீராம் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் சில வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டார்கள் என்று கூறினார். நான் கூறுகின்றேன், இங்கு உள்ள ஒவ்வொருவருக்கும் என்னையும் சேர்த்து திராவிட முன்னேற்ற கழக அரசின் ஆட்சி முறையினை பற்றி விமர்சிப்பதற்கு எல்லா உரிமையும் இருக்குது. அப்படி விமர்சிப்பதற்கு உரிமையோ தகுதியோ இல்லாத ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான்.
இவர்கள் கொடுக்காத வாக்குறுதிகளா? விவசாயிகளின் வருமானம் இரட்டிப்பாகும் என்று சொன்னார்களே, என்னவாயிற்று? வெளிநாட்டிலிருந்து பணத்தை கொண்டு வந்து உங்கள் ஒவ்வொருவர் அக்கவுண்டிலும் பதினைந்து லட்சம் ரூபாயை அள்ளித் தருவேன் என்று சொன்னார்களே, அது என்னவாயிற்று?
மாட்டினாடா மானஸ்த.
உடனடியாக சொல்வார்கள், பதினைந்து லட்சம் தொடுவதாக எங்களுடைய பாஜக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டதா? உங்கள் தேர்தல் அறிக்கையில் கூறவில்லை. யாரை பிரதம மந்திரியாக முன்னிறுத்தினீர்களோ, குஜராத்தில் அவர் பேசும் பொழுது தெள்ள தெளிவாக திரு நரேந்திர மோடியை சொன்னார், ஒவ்வொருவருடைய அக்கவுண்டிலும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் அளிப்பேன் என்று. அந்த வாக்குறுதி என்னவாயிற்று?
கூச்சமே இல்ல.
பதினஞ்சு லட்சம் எல்லாரோட பாக்கெட்லயும் போடுவீங்க போடுறீங்கன்னு சொன்னீங்களே, அது வாக்குறுதியா சொல்லல. அவர் என்ன அது இது பழைய உருட்டல், அதை இன்னும் உருட்டிட்டு இருக்காரு. அவர் பிரதமர் அவர்கள் சொன்னது, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை மீட்டு எடுத்து கொண்டு வந்தால் ஒருவருக்கும் பதினைந்து லட்சம் கொடுப்பதற்கான அளவிற்கான பணம் இருக்குதுன்னு சொன்னாரு.
முதல்ல இந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்டையும் போடுவேன்னு சொன்ன பத்தி அவர் அப்படி சொல்லவே இல்லை. அந்த பணம் வந்துச்சுன்னா பணம் கொடுப்பேன் தான் சொன்னார்னு சொன்னார். உள்துறை அமைச்சர் கேட்டாங்க, என்னங்க இந்த பதினஞ்சு லட்சம் கோடி சொன்னது, பதினஞ்சு லட்சம் ரூபான்னு சொன்னது என்னாச்சுன்னு. அவர் சொன்ன வார்த்தை, அதெல்லாம் ஜும்லா, அதெல்லாம் ஒரு விளையாட்டுக்கு, இதெல்லாம் போய் சீரியஸ் எடுத்துக்கீங்களே, அது ஸ்ரீராம் தான் பதில் சொல்லணும். இவர்கள் கொடுக்காத வாக்குறுதிகளா? ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவோம் என்று சொன்னார்களே, என்னவாயிற்று?
இரண்டு கோடி மக்களுக்கு நீங்க வேலை வாய்ப்பு தருவீங்கன்னு சொன்னீங்களே, முதல்ல அதுலயும் ஒரு திருத்தம், அதையும் அவர் மாத்தி சொன்னார். ரெண்டு கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரப்படும் சொன்னார். அதை இந்த பத்து வருட காலத்துல பதினேழு கோடி மக்களுக்கு இந்த இந்தியால இந்த bjp அரசாங்கம் உருவாக்கி தந்திருக்கு என்பதுதான் நிதர்சன உண்மை.
ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம், அரசாங்கத்திலிருந்து கொடுக்கணும்னு சொல்லல அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன தொழில் முனைவர்னு கேட்டா ஒருத்தர் கேட்டாரு, ஏங்க வீட்டுல வழி இல்லாம பக்கோடா வித்துக்கிட்டு இருக்காங்க கிராஜுவேட்ஸ், இதெல்லாம் என்னங்க பக்கோடா விற்கிறது தொழில் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. தொழில் முனைவோரா பக்கோடா விற்கிறது தொழில் முனைவோர் ஆக்கி விட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதான் அந்த ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குனது.
நக்கல்யா அவனுக்கு.
இன்று வரை உங்களுடைய சாதனையாக எதை சொல்லுகிறீர்கள்? ராமர் கோயிலை கட்டிவிட்டோம், முன்னூத்தி எழுபதை பயன்படுத்தாமல் ஜம்மு அண்ட் காஷ்மீரை பிரித்து விட்டோம். ராமர் கோயிலை கட்டுவது என்பது நிச்சயமாக ஒரு சாதனை தான். பல நாட்களாக பல ஆண்டுகளாக மக்கள் மத்தியில் இருந்து வந்த ஒரு ஆசை, அந்த ஆசை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பது உங்களுடைய நிச்சயமான சாதனை தான். ஆனால் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், நீங்கள் ராமர் கோயிலை கட்டியதன் மூலம் எத்தனை பேருடைய பசியை போக்கினீர்கள்? இந்த நாட்டில் உண்மையான பிரச்சனைகள் இன்று என்ன? ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பதா, மசூதி கட்ட வேண்டும் என்பதா, சர்ச்சு கட்ட வேண்டும் என்பதா?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
திரு இப்ராஹிம் அவர்கள், திரு இளைய தளபதி விஜய் அவர்களை நீங்கள் விரும்பலாம், அவருடைய ஆடல் பாடலை நேசிக்கலாம், இல்லை அவருடைய அரசியல் கருத்துக்களை கூட நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஆனா நீங்க சமூக நீதி பற்றி பேசும் பொழுது திருப்பரங்குன்றத்திற்கு ஏன் உங்களுடைய தலைவர் எந்த பதிலும் அளிக்கவில்லை? நீங்க ஏதாவது ஒரு சூழலில் உங்களுடைய தலைவரை நாங்க தான் பார்க்க முடியல, பத்திரிகைக்காரன் தான் பார்க்க முடியல, நீங்க போய் சந்திச்சு ஐயா அங்கே ஒரு தர்கா இருக்கிறது என்பதனால் இது பாரதிய ஜனதாவுடைய சூழ்ச்சி தான் இது, தலைவர் அவர்களே ஒரு அறிக்கை விடுங்கள் உங்களால் கேட்க முடியுமா? நீங்கள் இந்த சமுதாயத்தில் நாம் எல்லாம் இன்று சமமாக உட்கார்ந்து இருக்கிறதுக்கு காரணமே இந்த சமூக நீதி தானே. அதுதானே இந்த திராவிட மாடல் அரசு. உங்களால் ஒரு கேள்வி கேட்க முடியாது உங்களுடைய தலைவரிடம். அப்படி கேட்க முடியாத நீங்கள் எப்படி ஒரு விதமான குற்றச்சாட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல் நீங்கள் வைப்பீர்கள்?
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
கைப்பட்டி சிரிப்பார்கள்.
செல்போன் வந்ததுனால எந்த அளவிற்கு ஆபத்து வந்ததோ அதே அளவிற்கு விழிப்புணர்ச்சியும் வந்தது என்பதனை அதிமுகவை சேர்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் தமிழர்களை சேர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும், பாரதிய ஜனதா கழகம் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அத்தனை பொருளாதார வளர்ச்சியும் எவ்ரி டே செல்போன்ல உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழகத்துடைய பொருளாதார வளர்ச்சி என்ன? பதினொன்னு புள்ளி ஒன்னு ஆறு. இதே அதிமுக அங்கிருந்து போகும்போது என்ன பொருளாதார வளர்ச்சி? ஒன்னு புள்ளி ஒன்னு மூணு. எவ்வளவு, எத்தனை விழுக்காடு வளர்ச்சியை கண்டிருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம்?
நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் இல்லை. நான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் கீழ் என்றுமே பணிபுரிந்தவன் இல்லை. நான் பணிபுரிந்தது மேற்கு வங்கத்தில் பொது உடைமை கட்சியின் ஆட்சியில் பணிபுரிந்தேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் ஒன்றை நிர்வாகத்தில் இருந்த பொழுதும் பார்த்திருக்கிறேன், இன்றும் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இந்த முதலமைச்சர் சொன்னவற்றை மற்றும் இந்த கட்சி சொல்லவில்லை, செய்யவில்லை, சொல்லாதவற்றையும் செய்தார்கள். பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு காலை உணவு அளித்தார்களே, அதை அவர்கள் சொல்லவில்லை. சில நாட்களுக்கு முன்னால் பத்து லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் அளிக்கப்பட்டது. நான் ஒரு ஐஏஎஸ் ட்ரைனிங் அகாடமிக்கு அட்வைசராக சென்று கொண்டிருக்கிறேன். அங்கு வந்த சில ஐஏஎஸ் ட்ரைனிங் பெற்றவர்கள் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள், இந்த நான் முதல்வன் திட்டம் எனக்கு மிகப்பெரிய அளவில் பலன் தந்தது.
கொட்ரா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் கொட்ரா.
சில நாட்களுக்கு முன்னால் நடந்த ஒரு கூட்டத்தில், முதல்வர் நடத்திய ஒரு கூட்டத்தில் ஒரு பெண்மணி, ஐபிஎஸ் பட்டம் பெற்ற ஒரு பெண்மணி, அவர் சொன்னார், என்னுடைய தாய் பீடி சுற்றும் தொழில் செய்பவர்கள், இந்த நான் முதல்வன் திட்டத்தின் பலனாக நான் ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்றேன். இவைகளெல்லாம் கதைகள் அல்ல, நிஜங்கள். தமிழ்நாடு போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகம் இருக்கிறது. நீங்கள் உத்தரப்பிரதேசத்துடன், மத்திய பிரதேசத்துடன் தமிழ்நாட்டை ஒப்பிட்டுக் கொண்டிருக்காதீர்கள். சிங்கப்பூருடன், வியட்நாமுடன் தமிழ்நாட்டை ஒப்பிடுங்கள்.
ரெடியா இருக்கு. தைரியத்தை படப்படாது. அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்.
இது பெரியார் மண் என்று தமிழரசு சொன்ன பொழுது ஆன்மீக மண் என்று மிகச் சரியாக திரு ஸ்ரீராம் சொன்னார். காந்தியை விட பெரிய ஆன்மீகவாதியை யாரும் பார்த்திருக்க முடியாது. அந்த காந்தியுடைய பெயரையே நீக்கிய புண்ணியவான்கள்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஆட்சிக்கு வருவாரா மாட்டாரா?
மாட்டியோட பார்க்கிறார் தம்பி தமிழரசு திரும்ப திரும்ப என்னை பார்க்கிறார், உங்கள் வாக்கு யாருக்கு என்று. நான் கர்நாடகத்தில் இருக்கிறேன், எனக்கு இங்கே வாக்குரிமையே கிடையாது. நான் இங்கு தமிழகத்தில் இருந்திருந்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் வாக்களிப்பேன். இப்போ ஏடிஎம்கே வந்து bjp கூட சேர்ந்தாங்க, ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, இது தேர்தல் கூட்டணி, இது கொள்கை கூட்டணி இல்ல. அப்போ இவங்களுடைய கொள்கைகளை இவங்க எதை எதெல்லாம் சொல்றாங்களோ அதற்கு எதிராக ஏக்தம் ஆப்போசிட் சொல்லுவோம், முற்ற முழுக்க எதிரான கொள்கைகளை வச்சிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியோட இவங்க கூட்டு சேர்றாங்க. பெடரலிசத்தில் நம்பி கூட்டாட்சியில் நம்பிக்கை இல்லாதவங்க பாஜக, கூட்டாட்சி தத்துவத்தை குலைக்கிறவங்க பாஜக. இவங்க வந்து இன்னைக்கு பாஜக கூட வந்து கூட்டு சேர்ந்தாங்கன்னா மறுபடியும் பாஜக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து இந்த விவசாயிகளுக்கு எதிராக சட்டம் போட்டா என்ன பண்ணுவாங்க? அவங்க கூட சேர்ந்து ஓட்டு போடுவாங்க. இதைத்தான் பண்ணிருக்காங்க இது வரைக்கும், இனிமேலும் அதைத்தான் பண்ண போறாங்க. அப்ப நாட்டு மக்களுக்கு இதுல என்ன நன்மை வரும்?
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
இது நாம் தமிழர் கட்சி தமிழர்களுக்காக என்று ஓயாது குரல் கொடுத்துக் கொண்டிருப்பவர், தமிழர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று குரல் கொடுத்துக் கொண்டிருப்பவர். இதெல்லாம் சீமானுடைய பெரிய பிளஸ் பாயிண்ட் நான் நினைக்கிறேன். ஆனா என்னைக்கு பெரியாரை தாக்கி பேசினாரோ அதுக்கப்புறம் சீமான் மேல நம்பிக்கை போயிடுச்சு. ஏன்னா கௌதம புத்தருக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளில் இப்படிப்பட்ட சமுதாய புரட்சி நடந்தது பெரியாருடைய தலைமையில் தான் அப்படின்னு நம்ம சொல்லல. ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில வந்து ஆய்வு பண்றவங்க இருந்து, ஆக்ஸ்போர்ட்ல ஆய்வு பண்றவங்க இருந்து உலகத்து ஆய்வாளர்கள் பல பகுதிகளை வந்து ஆய்வு செய்யறவங்க இந்த மௌன புரட்சியை வந்து அவங்க குறிச்சிருக்காங்க. அவரை பற்றி தாக்கி பேசுறதுன்னா அப்போ சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி பேசுறது அரசியல் கட்சிக்கு தேவையா இருக்கலாம், ஆனால் அடிப்படை விஷயங்களில் அல்ல அப்படின்னு சொல்லும்போது நாம் தமிழர் கட்சிக்கு நான் ஓட்டு போட மாட்டேன்னு தீர்மானிக்கிறேன்.
டேய் தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிடுவாங்கடா.
சரி, தமிழக வெற்றி கழகம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருச்சியில வந்து இவங்க மீட்டிங் நடத்தியிருந்தாங்க. நான் அந்த மீட்டிங்ல வந்து ஒரு கேள்வி கேட்டேன். ரெண்டு கேள்வி திரு விஜய் அவர்களை பத்தி. இப்ப விஜயுடைய ஃபாலோவர்ஸ் வந்து தற்கூரிகள், அனில் குஞ்சுன்னு சொல்றதெல்லாம் மிக மிக கண்டனத்துக்குரியது. அப்படி பேசுறவங்க வந்து அனாவசியமாக ஒரு வலிந்த ஒரு இளைஞர் கூட்டத்தை வந்து கேவலப்படுத்தி பேசுறாங்க. அது தவறு. அவர்களுக்கு சிந்திக்கிற தகுதி இருக்கு, சிந்திக்கக்கூடிய உரிமை இருக்கு, சிந்திக்கக்கூடிய கடமையும் இருக்கு, எல்லாமே அவங்களுக்கு இருக்கு. நான் வந்து அவங்ககிட்ட கேட்கறதெல்லாம் உங்களுடைய தலைவரை பார்த்து மத்தவங்க கேட்கறத விட நீங்க கேள்வி கேட்கலாம், உங்களுக்கு தான் உரிமை அதிகம் இருக்கு. ஏன்னா அவருக்காக ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்ற நீங்க ரெண்டு கேள்வி கேளுங்க. முதல் கூட்டத்துக்கு வந்து மாநாடு நடத்தினாரு, அதுக்கு ஏறக்குறைய ஏழு கோடி ரூபாய் செலவு அப்படிங்கிற உத்தேச எஸ்டிமேட்டை அவருடைய கட்சியை சேர்ந்தவரே சொன்ன இதுல இருந்து இத்தனை பேர் வந்தாங்க. இப்ப ஏழு லட்சம் பேர் வந்தாங்கன்னா ஒரு ஆளுக்கு நூறு ரூபாய் சாப்பாடு செலவழிச்சா ஏழு கோடி ரூபாய் ஆச்சு. அடுத்து வந்து இந்த அக்ரிகல்ச்சர் லேண்டை வந்து சமன்படுத்தினாங்க, அவங்க அவங்களுக்கு வந்து வாடகை கொடுக்க வேண்டியது. இது மாதிரி ஏகப்பட்ட செலவு எல்லா அரசியல் கட்சிக்கும், அவங்களுக்கு மட்டும் இல்ல. ஆனால் தூய்மையான கட்சி என்று சொல்கின்ற விஜயை பார்த்து நான் கேட்கிறேன், எங்க இருந்து அந்த ஏழு கோடி ரூபாய் வந்தது, யார் செலவழிச்சாங்க? இந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. நம்ம அப்போ எல்லா அரசியல் கட்சிகளிலும் தூய்மையற்ற செயல்கள் நடக்கின்றன, தூய்மையற்ற செயல்கள் கண்டிக்கப்படக்கூடியவை. உங்க கட்சி அதே மாதிரி தான் பண்றாங்கன்னா நீங்க எந்த விதத்துல வித்தியாசம்? அதுக்காக வேண்டி எதுக்கு நாங்க உங்களுக்கு ஓட்டு போடணும்?
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
நீங்க சொல்ற பல காரியங்களுக்கு, திட்டங்களுக்கு எந்த அடிப்படையில வீட்டுக்கு ஒரு ஸ்கூட்டர்னு சொல்லிட்டீங்க, அது மட்டும் இல்ல, அடுத்து கார் வாங்கி கொடுக்க லட்சியம் சொல்லிட்டீங்க. இதுக்கு என்ன பொருளாதார அடிப்படை இருக்கு உங்ககிட்ட இருக்கா இப்படிங்கிற கேள்வியை நான் கேட்கல, நான் மட்டும் கேட்க கூடாது. அவருடைய ஆதரவாளர்கள் இளைஞர்கள், முக்கியமான கேள்வி, இளைஞர்களுடைய எதிர்காலத்துக்கு என்ன செய்றீங்க? எல்லாமே வாய் வார்த்தையால சொல்லலாம், செயல்முறைப்படுத்துறதுக்கான திட்டங்கள் என்ன? விஜய் அரசியல் தலைவராக, முதிர்ச்சி அடைந்த அரசியல் தலைவராக தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி பக்குவப்படுத்திக் கொள்ளணும்னு சொல்றதுக்கு என்னைய விட விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு அந்த கடமை அதிகமா இருக்கு. குறையில்லாத ஆட்சின்னு உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆனால் எது தவறு என்றால் குறைகள் இருந்தாலும் அதை பார்த்து கண்மூடி கொண்டிருப்பது தவறு. அப்படி ஒரு ஆட்சியாளர் இருந்தார் என்றால் அந்த ஆட்சியாளர் நீக்கப்பட வேண்டும். அப்படி இல்லாமல் குறைகளை இருக்கிறது, அவர்களுக்கான நிவர்த்தி செய்ய முயற்சி செய்கிறேன் என்று சொல்பவர்களுக்கு மறுவாய்ப்பு கொடுக்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.